வணக்கம், நமஸ்காரம், வணக்கம், நமஸ்காரம். இப்போ நம்ம வந்து ஒரு தாமரை டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வந்தது, அது பார்க்க போகிறோம்.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே.
பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பேசியிருக்கார். அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ ஞானசேகரன் பற்றி ஒரு வீடியோ ஆதாரம், சிடிஓ ரிப்போர்ட்லாம் கொடுத்து பேசியிருக்கார். இந்த சேனல் அருமையாக காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து இப்போ நம்ம வந்து இதில் இருக்கிற கமெண்ட்ஸை பார்க்க போகிறோம். அந்த கமெண்ட்ஸ் தான் இப்போ வந்து அண்ணாமலை மேலே தமிழக மக்கள் எவ்வளோ மதிப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த கமெண்ட்ஸ் வந்து ஒரு அருமையான ஆதாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலை வந்து பதவியிலேருந்தும் இறக்கிட்டாங்க. இப்போ நயினார் நாகேந்திரன் தான் கட்சி தலைவராக இருக்கார். ஸோ சில பல காரணங்களால் அந்த மாதிரி நடவடிக்கைகள் நடத்திட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் அண்ணாமலை பற்றி எழுதியிருக்காங்க. திரு அண்ணாமலை அவர்கள், திரு அண்ணாமலையார் பகவான் மற்றும் துணை அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னொரு இப்படி ஒரு தைரியமான, நேர்மையான, உண்மையான, இளமையான ஒருவரை தமிழகம் இதுவரை கண்டதும் இல்லை, இனி காவ காணப்போவதும் இல்லை. பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டுகள் வாழ வாழ்த்தும். இது முழுக்க உண்மைதான். நான் இப்போ எனக்கு அறுபத்தோரு வயசாகுது. இந்த அறுபத்தோரு வயதில் இந்த மாதிரி ஒரு நேர்மையான அரசியல்வாதியை நான் பார்த்ததே கிடையாது. அடுத்த ஆள் என்ன இருக்கார் பார்ப்போம். அண்ணாமலை சார், உங்களுடைய முயற்சி தான் ஞானசேகரன் குற்றவாளிக்கு முப்பது ஆண்டுகள் தண்டனை கிடைத்துள்ளது. இதே முயற்சியில் நீங்கள் சிஎம் ஆகிவிட்டால் அனைத்து குற்றவாளிகளும் ஆயுள் தண்டனை அனுபவிக்கும் சூழ்நிலை ஏற்படும். தயவு செய்து முழு முயற்சியுடன் அரசியல் பணியில் ஈடுபடுங்கள். வாழ்த்துக்கள் சகோ அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். இளவரசு புஷ்ப ஏதோ போட்டிருக்கு. அடுத்து எம்டிஎஸ்எஸ், எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு இன்னும் பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. தலைவர் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும், நன்றி தலைவரே அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. சரங்கம் ஸ்ரீராம். அடுத்து பார்த்திங்கன்னா என் தங்க மகனே, நாட்டின் விடிவெள்ளியே, வாழ்த்துகிறேன் இந்த தாய், வையகம் போற்ற வாழ்க. ஒரு தாய்க்குலம் தாயம் வாழ்த்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கார் ஒரு அரசியல் பதவியும் இல்லாத அண்ணாமலை அவர்கள் என்றால், இவர் முதலமைச்சர் ஆகிவிட்டால் எல்லா குற்றவாளிகளும் ஊழல்வாதிகளும் பேண்டில் உச்சா போவது உறுதி. வாழ்க வளர்க அண்ணாமலை அவர்கள், ஜெய்ஹிந்த் அப்படின்னு. வானளாவிய வீரம் கொண்ட அண்ணாமலை அவர்கள் இந்த புனிதமான முயற்சிக்கு நாட்டு மக்களின் ஆதரவை கருத்துக்களால் ஆதரிப்போம். புள்ளி விவரங்கள் என்றால் தலைவன் அண்ணா அண்ணன் அண்ணாமலை மட்டுமே உண்மை. ஸோ இதெல்லாம் டு சூப்பர் மக்கள் தலைவர், ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய், எஸ் you are right, எல்லாம் இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இப்போ அடுத்து பார்ப்போம். நீங்கள் தான் இந்த மண்ணின் மைந்தன், வாழ்க அண்ணாமலை, காட் பிளஸ் you அப்படின்னு பிரியா ஆர் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழகத்தின் ஒரே ஆண்மகன், சொன்ன வாக்கு தவறாத தன்மானமிக்க மக்கள் தலைவன், மிகுந்த தன்மானமிக்க ஒரே ஒரு மக்களுக்கான தலைவன் அண்ணாமலை. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம். சூப்பராக எழுதியிருக்கார் ஒருத்தர். பாருங்கள், எல்லாருமே கண்டினியூஸாக இந்த மாதிரி அருமையாக எழுதியிருக்காங்க அவரை பற்றி. தமிழக மக்கள் உணர வேண்டும், அண்ணாமலை சொல்வது எல்லாம் ஆதாரபூர்வமாக சொல்கின்றார். அவருக்கு தமிழக மக்கள் எல்லோரும் ஒத்துழைத்து அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க உழைக்க வேண்டும், அவர் வழியில் நிற்க வேண்டும் அப்படி சொல்லியிருக்கார் ஒருத்தர். ஸ்ரீராம் க அண்ணையன்கிறவர். அன்று சாத்திய சாட்டையால் அடித்து கொண்ட போது கேலி செய்த திமுகன்னு இப்போது தெரியும் அண்ணாமலைனா யார்? நியாயம் கிடைக்கும் என்று மக்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம். நன்றி அண்ணாமலை அண்ணா. சத்தியத்தை காக்க போராடும் அன்பு மகன் அண்ணாமலையை இறை அருள் காத்து வழி நடத்தும். ஜான் மென் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. உங்கள் துணிச்சலை பாராட்டுகிறேன், தொடரட்டும் உங்கள் பணி. பாருங்கள், எவ்வளோ பேர் எவ்வளோ பிரமாதமாக எழுதியிருக்காங்க. விடாதீங்க தலைவா, உங்களால் மட்டுமே முடியும். எல்லோரும் எல்லாவற்றையும் சொன்ன பிறகு நான் சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. எழுபத்தெட்டு வயது உடைய என்னுடைய ஆசீர்வாதம் மட்டுமே உங்களுக்கு அவருக்கு கொடுக்கணும். நீண்ட ஆயுளும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் வேண்டிக் கொள்கிறேன். என் மண்ணின் மக்களின் வலியை உணர்ந்த மாபெரும் தலைவனை வணங்குகிறேன். அறம் நிலை பெற போராடும் அண்ணாமலையுடன் அயராது உழைப்போம். ஸோ நூறு சதவீதம் உண்மை நிறைய பேர் போட்டிருக்காங்க. கடவுள் தந்த அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலையாரின் அருளால் அண்ணாமலைக்கு என்றும் வெற்றி வாழ்த்துக்கள். மக்களின் பக்கம் இல்லை நீங்கள், உங்கள் பின்னால் மக்கள் இருக்கிறார்கள். வெல்கள் உங்கள் தொண்டு. பாருங்க, தமிழகமே அது அண்ணாமலை பின்னால் இருக்கணும் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. மிஸ் மகிழ்ச்சி மிஸ்டர் அண்ணாமலை, உங்களை பார்த்ததில் என்றும் வெற்றி உங்கள் பக்கம்தான். அட்வான்ஸ் பிறந்தநாள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், ஜெய் ஹிந்த் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ராஜு ராயலு. அடுத்து, அண்ணாமலை போன்ற அரசியல்வாதிகள் தமிழகத்தை ஆளும் நிலை வர வேண்டும். அண்ணாமலையை கடவுள் ஆசீர்வதிக்கட்டும். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு பாருங்கள். ஒரு பெண்ணாக வயதையும் தாண்டி வணங்குகிறேன். இவங்க வந்து ஒரு பெரிய தாய்மார் போல இருக்குது. அவங்க இவங்க வயது பெரிதாக இருந்தாலும் நான் உங்களை வணங்குகிறேன்னு சொல்லியிருக்கேன். என்ன ஒரு அருமையான அடக்கமான உணர்வு பாருங்கள். இதுதான் தாய்மை தெய்வம்னு இந்து மதம் போட்டிருக்கிறது. நேற்று நீதிபதியின் தீர்ப்பை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். பெண் குழந்தைகளை எப்படி தைரியமாக பெரிய நிறுவனங்களுக்கு அனுப்புவது என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. தங்களின் இந்த பேச்சு ஒரு நம்பிக்கை அளிக்கிறது. தயவு செய்து தொடர்ந்து போராடுங்கள். அப்பாவி தமிழர்கள் தங்களை விட்டால் யாரும் இல்லை. எங்கள் அன்பு சொந்தம் அண்ணாமலை அவர்களின் தமிழகத்தின் வரம். நீங்கள் நெடுங்காலம் வாழ்ந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும். எவ்வளோ அருமையாக இருக்காங்க பாருங்கள். வாழ்க அன்பு சொந்தம் அண்ணாமலை அவர்கள்.
அப்புறம் வந்து உங்கள் சத்திய போராட்டத்தில் அனைவரும் உங்களுடன் தமிழக மக்களை அண்ணாமலைக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு வந்து எழுதியிருக்கார் ஜெகதீஷ் அப்படிங்கிறவர். அப்புறம் அண்ணாமலை வரதராஜ், தமிழக மக்கள் புண்ணியம் செய்தவர்கள், இது போன்ற தலைவன் தமிழகத்துக்கு கிடைத்தது, நீதியும் நேர்மையும் கொண்ட இது போன்றது ஒரு தலைவன் கிடைத்ததற்கு இப்படிப்பட்ட மாமனிதன் படைத்த கடவுளுக்கு நன்றி நன்றி நன்றி. சூப்பராக எழுதியிருக்காரு. இப்படி மக்களின் நலனில் அக்கறை காட்டும் ஒரு படித்த நல்ல அறிவுள்ள சாணக்கியத்தனமுள்ள நேர்மையுள்ள சுயநலமில்லாத இளம் அரசியல் தலைவரை தமிழகத்திற்கு கொடுத்துள்ள இறைவனை நாம் வணங்கி அவரிடம் நம்மை ஆட்சி செய்யும் பொறுப்பினை கொடுத்து பலனடைய வேண்டும். சூப்பராக சொல்லியிருக்காரு. ஸோ அப்புறம் வந்து நீங்கள் எடுக்கும் இந்த நியாயமான கோரிக்கைக்காக நாம் எல்லோரும் மகளை பெற்ற தாய்மார்கள் துணை நிற்போம், நீதி வெல்லும். உமா குருமூர்த்தின்னு ஒரு லேடி, அவங்களும் தாய்மார், பெண்ணெல்லாம் குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்க. வந்து தமிழன் அண்ணாமலை அவர்களே, உங்களுடைய கேள்விகளும் உங்களுடைய அலைபேசி எண்களும் திராவிட நாட்டிற்கு கேட்கப்பட வேண்டிய மிக புள்ளிவர கணக்குகளை மிக சரியாக கேட்டிருக்கீங்க. குடும்ப பிடியாக இருங்க, மக்கள் உங்கள் பக்கம், இளைஞர்கள் உங்கள் பக்கம், கண்டிப்பாக ஜெய் தமிழ்நாடு. களத்தில் இறங்குங்க சிங்கம், தமிழகம் உங்கள் பக்கம். இந்த பிரச்சனைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் மக்களை சிந்திப்பீர். இந்த வழக்கை மறு விசாரணைக்கு ஜனபா ஜனாதிபதி உத்தரவிட வேண்டும். அண்ணா, உங்களால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இதை சிபிஐ எடுத்து செல்வது எதிர்க்கட்சியின் கடமை. சொன்னது சொன்னபடி செய்த முதல் அரசியல் நீங்கள் தான். எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க பாருங்கள். அதாவது இப்போ இது வரைக்கும் நம்ம தொடர்ந்து கமெண்ட் பார்க்குறோம். எப்பயுமே எல்லாம் பார்த்தா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கமெண்ட் இருக்கும். இதில் பார்த்தா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய இருக்குது. அண்ணாமலை செய்வார், மற்ற எதிர்க்கட்சிகள் தங்களுக்கு புகழை எடுத்துக்கொள்ள வேண்டியது. இவ்வளவு தைரியமாக கண்டுபிடித்த மக்களுக்கு உண்மை சொல்லும் எப்படி ஒரு அண்ணனோ தம்பியோ பெண்களுக்கு வேண்டும். நீங்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும், தமிழ்நாடு நன்றாக நிம்மதியாக வாழ முடியும். அப்புறம் இவங்க வந்து மற்ற பிஜேபி அரசியல்வாதிகள்லாம் கேள்வி கேட்டிருக்கிறார். நயினார், வானதி, தமிழிசை எல்லோரும் வேண்ட செய்கிறார்கள், பதவி வேண்டுமானால் கட்சி வளர்க்க எதுவும் செய்ய மாட்டார்கள், அதிமுக ஆதரவில் ஒரு பதவியை பெற்றுக்கொண்டு அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் கருத்து தெரிவிச்சிருக்காரு. தமிழன் விரைவில் பதமாவான், அது எங்கள் அண்ணன் அண்ணாமலை. இவரை போன்றவர்கள் தான் நாட்டிற்கு தேவை. நல்ல முடிவு வரும் ஜி, உங்கள் முயற்சி நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் அண்ணாமலை மிரளும் திராவிடம். இவர் ஐபிஎஸ் என்பதால் கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக தெளிவாக மக்களுக்கு புரியும்படியாக விளக்கியுள்ளார். ஒரு பெண் குழந்தையை பெற்ற தாயாக சொல்கிறேன், அண்ணாமலை அவர்களை இவர்களை விடாதீர்கள், உண்மையை வெளிக்கொண்டு வாருங்கள். அந்த பெண் பிள்ளையை பெற்ற பேருக்கு எவ்வளவு வயிறு எரியும். இவர்கள் வீட்டில் இருக்கும் பெண் குழந்தைகளை எப்படி செய்தால் சும்மா இருப்பார்களா? சாதாரண வீட்டு குழந்தைகளுக்கு நியாயம் கிடைக்காதா? இவர்கள் முகத்திரையை கிழித்து அந்த அரக்கர்களை வெளியே கொண்டு வாருங்கள். சூப்பராக எழுதியிருக்காங்க.
மிகவும் அருமையாக எடுத்து கூறினீர்கள். உங்கள் பணி சிறக்க எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வழக்கறிஞர் சிங்கம், பத்திரிகை சங்கம், பெண்ணுரிமை சங்கம், மனித சமூக சக சமூக ஆர்வலர்கள் எல்லோரும் எங்கே எங்கே எங்கே? அண்ணாமலைஜி ஒருவர் மட்டுமே இவர்கள் வடிவில் தெரிகிறார். வெல்டன் அண்ணாமலைஜி. அவர்கள் எல்லாரும் அந்த பத்திரிகையாளர் மற்ற இந்த ம மாதர் சங்கம்லாம் கோ அவங்க எல்லாம் கோமாவில் இருக்கும் அடிமைகள்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இந்த ப இவங்கெல்லாம் மாதர் சங்க ஆட்கள்லாம் அப்படி இருக்காங்கன்னு, அவங்களாம் செத்த பாம்புகள்ங்கிறாரு. ஸோ அண்ணாமலை மட்டும்தான் சூப்பர் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இது எல்லாம் அருமையாக இருக்குது பாருங்கள். தங்கம் நீ தான் எங்களுக்கு தேவை தங்கம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். சர்க்குணா, நம்ம தலைவர் கே அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களின் அடுத்த வேட்டையில் சிக்கப்போவது யார் அப்படின்னு ஒருத்தர் அருமையாக கேட்டிருக்கார். ஸோ அதுக்கப்புறம் தம்பி உங்களால் மட்டுமே மட்டும்தான் இந்த உண்மையை வெளியே கொண்டு வர முடியும், நன்றி அப்படின்னு. விடாத தம்பி, நீ மட்டுமே எங்கள் நம்பிக்கை கூட இருந்து குழுப்பெருத்த அம்மையார்கள் ஐயாமார்கள் எல்லார் வாயிலும் பிளாஸ்டரி ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். நீங்களாவது முயற்சி எங்களுக்கு இதமாக உள்ளதுரவா என் தங்கமே. உன் முயற்சிக்கு இறைவன் ஆசீர்வாதம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மீனா தசரதன் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காங்க. அருமை அருமை. தயவு செய்து விட்டுறாதீங்க தலைவர், இதுதான் தர்மத்தின் முதலடி. உங்களை போன்ற தர்மவான் நியாயவான் இருக்கும்போது தான் நாடு நன்றாக இருக்கும். Super super sir. Palaniswami Rajasekaran கேட்டிருக்காரு, சொல்லியிருக்காரு. பாதிக்கப்பட்ட பெண் அண்ணா அண்ணாமலை அந்த அளவு உரிமை தெளிவு உறுதி நிறைவில் வெற்றி. குற்றவாளி ஞானசேகரன் தீர்ப்பு வந்த பிறகு பிறகும் திரு அண்ணாமலை அவர்கள் அமைதியாக இருந்தது சற்று ஆச்சரியமாக தான் இருந்தது. அவர் செய்தியை வெளியிட அரசியல் அழுத்தம் இருக்கலாம் என்று எண்ணி நல்லவேளை அண்ணாமலை அவர்கள் சொன்னபடியான தகவலை அவரின் மீது நம்பிக்கை வீண் போகவில்லை. சத்தியத்தை காக்க போராடும் அன்பு மகன் அண்ணாமலை இறையருள் காத்து வழி நடத்தும். பாருங்க எவ்வளோ அருமையான கமெண்ட்ஸ்லாம் எல்லாரும் எழுதியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் என்று சாட்டையால் அடிக்கும்போது திராவிடர்கள் கிண்டல் செய்தால் வெற்றி நிச்சயம் செய்கின்றது. தம்பி அண்ணாமலைக்கு தலை வணங்குகிறேன். தமிழ்நாட்டில் பெண்கள் தமிழ் தலை நிமிர்ந்து வாழ வழிகாட்டுங்கள் தம்பி. I am from Penang Malaysia அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காங்க. ரொம்ப அருமை அருமை. கேவலமான திமுக ஓட்டு போட்ட மக்கள் அசிங்கப்பட வேண்டிய தரம்னு ஒருத்தர் இருக்காரு. அதுக்கு ஒரு மிகச் சாதாரணமான பெண் நானும் எனக்கும் புரியும்படி பேசியிருக்கிறார் அண்ணாமலை. இந்த மெனக்கடல் வீண் போகாத நியாயம் கிடைக்க வேண்டும். திறமையான தலைவர், மென்மையான அணுகுமுறை, பரந்த அறிவு, தமிழ்நாட்டின் ஒரே நம்பிக்கை, நேர்மையான அணுகுமுறை அரசியல்வாதி, சிறந்த தேசியம், மதிப்புக்குரிய தமிழன், தமிழ்நாட்டின் பெருமை, எளிமையான நடத்தை அண்ணாமலைஜி. தமிழ்நாட்டு மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், அண்ணாமலைஜியை தவறவிடாதீர்கள். அண்ணாமலைஜி இல்லாமல் தமிழ்நாடு தீர்ப்பை பெற முடியாது. இந்த வீடியோவில் அண்ணாமலைஜி அந்த அண்ணா பல்கலைக்கழக அப்பாவி பெண்ணின் சகோதரனாக சிறந்த பகுப்பாய்வு செய்துள்ளார். ஐ இந்துஸ்தான், ஜெய் ஆர்எஸ்எஸ், ஜெய் மோடிஜி, ஜெய் அண்ணாமலைஜி அப்படின்னு ஒருத்தர் அருமையாக எழுதியிருக்காரு.
அனும அண்ணாமலையிடம் இருக்கும் நேர்மை மேலிடத்தில் மோடி அமித்ஷாவிடம் அப்படின்னு இல்லைன்னு ஏதோ சொல்கிறாரு. அது வந்து நமக்கு தெரியாது. அண்ணாமலையாவது மச்சியம் தமிழகம் நிச்சயம் முன்னேறும். இப்படி ஒரு தலைவன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அண்ணாமலை அண்ணாமலை தூண்டிய நெருப்பு ஒரு வழியாக பற்றிக்க ஆரம்பிச்சுட்டு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. வாழ்க காமராஜ் அவர்களும் அரசியல் வாரிசு அண்ணாமலை அப்படின்னு எழுதியிருக்காரு. எவ்வளோ பேர் பாருங்கள். இதுதான் எனக்கு ரொம்ப ப படிக்க படிக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழக அரசின் தீர்ப்பை விசாரணை மிக வேகமாக முடுக்கிவிட்டு இவ்வழக்கை இவ்வளவு குறுகிய நாளில் முடிக்கும்போது அந்த பதற்றம், அதன் அவசரம், பயம் எல்லாம் நன்றாக புலப்படுகிறது. இதன் பின்னணி பற்றிய தகவல் கட்டாயம் வெளிவரட்டும். வாழ்த்துக்கள் சகோதரர் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. இன்னும் தொடர்ந்து நிறைய பேர் ஆயிரக்கணக்கான பேர் எழுதியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் நல்ல ஒரு கவரேஜ் பண்ணோம். இது நல்ல அருமையான இது. தாமரை டிவிலேயே அண்ணாமலைஜி படை பேசின அதை பாருங்கள். பத்து வந்து பத்து பத்து மணி நேரத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் பார்த்துட்டாங்க. நீங்களும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.